Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் செஞ்ச சத்யநாராயணர் பூஜையை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அதாவது லாஸ்ட் மந்த் செஞ்ச பூஜையை வந்து சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் 4 நாளைக்கு முன்னாடியே இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது இந்த மாதிரி நான் முன்னாடி செஞ்ச வீடியோவை இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எப்படி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சேன் அப்படின்னு உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வாசல்லலாம் எப்போதும் போல் மாக்கோலெல்லாம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நிலைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுட்டு புதுசாக கோலம்லாம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் 2 சைடு பூ வைக்கிறது, அதுக்கப்புறம் லெமன் கட் பண்ணுறது. நம்ம வீடியோவெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் எப்படி பூஜை பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். கோலம் வந்து ஃபுல்லாக வீடெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் வந்து கோலம் மாவுலேயும் போடலாம், இந்த பச்சரிசி மாவுலேயும் போடலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கு தக்கனவாறு போட்டுக்கோங்க. வாசலில் தோரணம் கட்டுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா மாவிலை தோரணம், அது கூடவே நான் வந்து வேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இப்போ சித்திரை மாதங்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் இல்லையா? ரெண்டுமே சேர்த்து நம்ம கட்டுறது ரொம்ப நல்லது. நான் வந்து ரெண்டுமே கலந்து தான் ரெடி பண்ணியிருந்தேன். பூஜைக்கான வேலைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா தொடங்கிட்டேன். அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நான் முருகருக்கும் வெத்தலை தீபத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கலசத்தில் வந்து நூல் சுற்றிட்டு அதுக்கப்புறம் முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக ரோஸ் வாட்ரு, மஞ்சள். இப்போ இந்த கலசத்தில் 1-2 பொருள் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னா, நீங்கள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்காக ஃபீல் பண்ண வேண்டாம். என்ன இருக்கோ அதை வந்து வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். சந்தனம் சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக கடவுளுக்கு நமக்கு வந்து பக்தி இருந்தால் மட்டும் போதும். இந்த பொருள் கிடைக்கலையே அந்த பொருள் கிடைக்கலையேன்னா நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். என்ன இருக்கோ அதை வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இப்போ வந்து ஏலக்காய், கிராம்பு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் ஜாதிக்காய், அதுக்கப்புறம் வெள்ளி காயின், கொஞ்சம் தங்க நகை. இப்போ இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு ஏலக்காய், கிராம்பு எல்லார் வீட்லேயும் இருக்கும், வெத்தலை பாக்கு போட்டுட்டு நீங்கள் கூட செய்யலாம். இன்னும் சிம்பிளாக வேணும் அப்படின்னா மஞ்சள் தண்ணி சேர்த்துட்டு ரோஸ் வாட்டர் சேர்த்துட்டு பூ சேர்த்துட்டு நம்ம சாதாரணமாக கூட செய்யலாம். ஏலக்காய் கண்டிப்பாக ஏலக்காய் அந்த பச்சை கற்பூரம் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மாவிலை வந்து இந்த கலசத்தை சுற்றி வச்சு நம்ம நடுப்புற வந்து தேங்காய் வைக்கணும். இது வந்து நான் வந்து 11 எண்ணிக்கையிலையும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா 5 எண்ணிக்கையிலையும் வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காயை வந்து நல்லா வந்து ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு ராமம் போட்டுக்கோங்க. இது அப்படியே நம்ம வந்து அந்த கலசத்தில் வச்சுட்டு அது மேலே வந்து நீங்கள் வஸ்திரம் சாத்தணும். நான் வந்து வெண்பட்டு வஸ்திரம் வந்து வச்சுருக்கிறேன் இந்த பூஜைக்காக. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி. அப்போ வந்து வீட்டில் இருக்கிற எல்லா சிலைகளுக்குமே பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி அபிஷேகம்லாம் செய்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கலை, கொஞ்சமாக மட்டும் எடுத்திருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள சிலைகள் எல்லாத்துக்குமே அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிலைகளை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டேன். இதில் சிவன்லிங்கெல்லாம் இல்லையேன்னு பார்க்காதீங்க. ரெண்டாக பிரிச்சுட்டு நான் வந்து சரசரன்னு அபிஷேகம் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு நம்ம வந்து சாமி சிலைகளுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சாச்சு.
கலசத்தை என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து பூஜை பண்ணதுலேருந்து 3வது நாள், அப்படி இல்லை அப்படின்னா 5வது நாள், உங்களுக்கு கிழமையில் வெள்ளிக்கிழமை இப்படிலாம் வருதுன்னா அன்றைக்கி பிரிக்காதீங்க. அதுக்கு தக்கன மாதிரி நீங்கள் ஒத்தப்படையில் வர அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலசத்தெல்லாம் பிரிச்சுட்டு அந்த கலசத்தில் உள்ள தண்ணி வந்து புனிதமான நீர், நம்ம சத்தியநாராயணரையே நம்ம ஆவாகனம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு உங்கள் பீரோவில் எங்கே பார்த்தாலும் நீங்கள் லைட்டாக கொஞ்சம் தெளிச்சுட்டு பாக்கி இருக்கிறத வந்து செடிங்களுக்கு ஊற்றிடுங்க. அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தேங்காயை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிப்பு வந்து தான் செய்யணும். இனிப்பு ஏதாவது செஞ்சுக்கோங்க. இப்போ சாமி சிலைகள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வஸ்திரம் சாத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நகைலாம் போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி வேலைலாம் ரொம்பவே பிடிக்கும். அழகாக பூலாம் வச்சு சாமி சிலைகள் எல்லாத்தையும் அந்தந்த பிளேஸில் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் 5 வகையான நெய்வேத்தியம் ரெடி பண்ணியிருக்கிறேன். துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் விநாயகர் வந்து கண்டிப்பாக இந்த பூஜைக்கு வந்து நம்ம பிடிச்சி வச்சுட்டு 1 ரூபா நாணயம் ஏதாவது நம்ம வைக்கணும். காணிக்கை வச்சுட்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் நெய்வேத்தியத்துக்கு தனியாக விநாயகருக்கு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பு, அதுக்கப்புறம் சத்யநாராயணருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா துளசி கொஞ்சம் சாத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு நகை சாத்திட்டு அதுக்கப்புறம் பூ வச்சுருக்கிறேன். பின்னாடி வந்து சத்யநாராயணர் ஃபோட்டோ இந்த பூஜைக்கு கண்டிப்பாக வேணும். நவதானிய பூஜைக்கு நவதானியம் ஒரு கிண்ணத்தில் கொட்டியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நவதானியத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நவகிரக மந்திரத்தை சொல்லி அதுக்கும் பூஜை பண்ணிவிட்டு 8 திக்கு பாலகர்களை நினச்சி நம்ம வந்து இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சத்யநாராயணருக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜை பண்ணணும். அந்த சத்யநாராயணரை அந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணுறதா நம்ம நினச்சி நம்ம வந்து பூஜை பண்ணணும். அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால நான் வந்து வெத்தலை தீபமும் போட்டிருந்தேன். துளசி தீர்த்தம் வந்து நான் வந்து பொதுவாகவே பெருமாள், நம்ம சேனல் வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நான் பெருமாள் சம்மந்தமாக வந்து எந்த பூஜை பண்ணாலும் துளசி தீர்த்தம் வந்து ரெடி பண்ணிவிடுவேன். அது வந்து ஒரு நெய்வேத்தியத்தில் நம்ம கணக்காக கூட வைக்கணும் அப்படின்னா கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து 108 போற்றி வந்து சில்லற காசாலையும் அதுக்கப்புறம் துளசியாலையும் பூக்களாலையும் நான் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கான 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒவ்வொரு கதையும் படிச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம நைவேத்தியம் பண்ணோம். அதை வந்து டீட்டெயில்டாக காட்டியிருக்கேன். போன வாட்டி நான் வந்து சொல்லியிருந்தேன், அது புரியல அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக கொஞ்சம் இந்த வாட்டி வந்து டீட்டெயில்டாகவே காட்டியிருக்கிறேன். 2 பக்கமும் சங்கு சக்கரை விளக்கு ஏற்றிருக்கிறேன். அதில் வந்து 5 முகமும் எரியும். பின்னாடி வந்து 2 முகம் குத்து விளக்கு ஏற்றிருக்கிறேன். மொத்தம் 7 7 முகம் 2 சைடு எரியிற மாதிரி நான் வந்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகருக்காக வேண்டி முருகர் சிலை, அந்த வெத்தலை தீபத்துக்கு வந்து முருகர் சிலையை இறக்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சத்யநாராயணர் ஃபோட்டோவுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி சிலையும் அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சிலையும் இறக்கி வச்சுட்டு நடுப்புற ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். அன்றைக்கி வந்து பூஜை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக போச்சு. சிவன் கோயிலில் போய் ஒரு 11 சுற்று சுற்றணும்னு நினச்சேன். அது மட்டும் அன்றைக்கி வந்து செய்ய முடியல, டைம் ஆகிட்டு. நம்ம வந்து சந்திர பகவானை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். திரும்ப வந்து பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் சந்திர பகவானை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணணும். இப்போ வந்து ஒரு கதை வந்து படிக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக பூக்கள் எடுத்துகிட்டு நம்ம அந்த கதையை படித்து முடிச்சுட்டு சத்யநாராயணருக்கு ஒரு கதை படிக்கப்பட்டது அப்படின்னு சமர்ப்பணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய்வேத்தியம், நம்ம இப்போ 5 வகையான நெய்வேத்தியத்தில் ஒவ்வொரு கதைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நெய்வேத்தியம் வந்து நம்ம தனித்தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சமர்ப்பணம் பண்ணணும். நெய்வேத்தியம் சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்லிவிட்டு கற்பூர ஆரத்தி நெய் ஆரத்திலாம் காட்டணும் நம்ம வந்து சத்யநாராயணருக்கு. இதெல்லாம் காட்டி நம்ம வந்து ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு நெய்வேத்தியமும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கதைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து செய்யலாம். உங்களால் இத்தனையும் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு பழங்கள் வாங்கி வைக்கலாம், ஒரு பால் கூட நீங்கள் வந்து வைக்கலாம், ஒரு தயிர் கூட வச்சு ஒரு கிண்ணத்தில் நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த பூஜையில் செய்கிற வந்து பிரசாதம் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகக்கூடாது. உங்களுக்கு அந்த கதையை படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக அழகாக நான் வந்து மனசுக்கு நிறைவாக வெத்தலை தீபமும் போட்டுட்டு சத்யநாராயணருக்கும் பார்த்திங்க அப்படின்னா பூஜை செஞ்சு முடிச்சிட்டேன். நம்ம சேனலில் டீட்டெயில்டாக 2 வருஷத்துக்கு முன்னாடியே சத்யநாராயணர் பிரசாதம் எப்படி செய்யணும் அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் சத்யநாராயணர் பூஜைக்கு கண்டிப்பாக விரதமாக இருந்து தான் இந்த பூஜையை நீங்கள் வந்து செய்யணும். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம சேனலில் ஏற்கனவே கூட வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். உங்களுக்கே ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பூஜை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து விநாயகர் பூஜை பண்ணிவிட்டு குலதெய்வத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நவகிரகத்துக்கிட்டையும் பார்த்திங்க அப்படின்னா அனுமதி வாங்கிட்டு 8 திக்கு பாலகர்கிட்டையும் வேண்டி நம்ம இந்த பூஜையை செய்கிறனால சத்யநாராயணர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் வந்து நடக்கும். அதனால் இப்போ சித்ரா பௌர்ணமியை விட்டுட்டீங்க அப்படின்னாலும் வரக்கூடிய பௌர்ணமியில் கூட இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.